அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா சல்லைத்தா அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா பரக்தா அலா இப்ராஹிம வாலாலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் வந்து அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு மனிதன் மீது வந்து கோபமாக இருக்கிறான் என்பதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு பத்து அடையாளங்கள் இன்ஷால்லா நம்ம பார்க்கலாமா? இந்த பத்து அடையாளங்கள் நம்மகிட்ட இருக்காமலும் இன்ஷால்லா நம்ம அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். அதாவது இஸ்லாம்ங்கிறது பார்த்திங்கன்னா எப்படி வேணால் வாழலாம் அப்படிங்கிறது இஸ்லாம் கிடையாது. இப்படி தான் வாழணும் அப்படின்னு சில கோட்பாடுகளை கொண்டது தான் இஸ்லாம். அது மட்டும் இல்லை, மற்ற மதங்களை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இஸ்லாம் மதம் வந்து ரொம்ப ஈஸியானது. எழுவ மதம் ரொம்ப ஈஸியான மதம்னா அது இஸ்லாம் மதம் தான். அது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இஸ்லாத்தை வந்து விரும்பி ஏற்றுக்கிறவங்களுக்கு தான். கஷ்டமானவங்களுக்கு பார்த்திங்கன்னா இஸ்லாம் மதம், அதாவது இஸ்லாத்தை வந்து ரொம்ப புரியாத இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு தான் இந்த இஸ்லாம் மதம் வந்து ரொம்ப கஷ்டமானது. இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நம்ம இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் ஐந்து நேரம் பெண்கள் தொழுதுக்கலாம், ஆண்கள் வந்து பள்ளிவாசலில் போய் தொழுதுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மாற்று மதத்தை கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அவங்க வந்து விரதம் இருப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்காண்டி வந்து அவங்க இறைவனுக்காண்டி நிறைய நேர்ச்சிகளை வந்து செய்வாங்க. இந்துக்கள் மதத்தில் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் விரதம் இருக்கிறது, கறி மீன் சாப்பிடாம இருப்பாங்க. சில பல கோட்பாடுகள் இருக்கும். ஆனால் இஸ்லாம் மதத்தில் எதுவுமே கிடையாது. நம்ம நினச்சதை நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், வச்சுக்கலாம், வீட்டில் தொழுதுக்கலாம். அதாவது ரமலான் மாதம் வர்றப்ப கூட நம்ம நான்வெஜ்ஜை சாப்பிட்டுக்கலாம். அப்படி ரொம்ப சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ உதாரணத்துக்கு அவங்க ஏதாவது ஒரு நேர்ச்சி செய்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துட்டால் நான் வந்து முடியை வந்து மொட்டை எடுத்துக்கிறேன்னு. ஆனால் இஸ்லாம் மதத்தில் அந்த நேர்ச்சியே கிடையாது. நம்ம அல்லாட்ட நேரடியாக துவா செஞ்சு எல்லாத்தையும் பெற்றுக்கலாம். சுபஹானல்லாஹ். அப்படி இருந்தும் அந்த இஸ்லாம் மதத்தை பாரமாக நினச்சி இஸ்லாம் விளங்காமல் இன்றைக்கி பா பாதுகாத்த மக்களை தவிர ஆண்களும் பெண்களும் இந்த இஸ்லாம் மதத்தை விட்டு வெளியே போகிறவங்களும் இருக்காங்க. இந்த இஸ்லாம் மதம் புனிதமானதுன்னு சொல்லி உள்ளே வரவங்களும் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதனால வந்து இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து முஸ்லீம்னு பேர் வச்சுக்கிட்டு அதாவது இஸ்லாத்தில் எந்த ஒரு செயலுமே செய்யாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அல்லாஹ் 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 வந்து கோவப்படுறான். இந்த பத்து விஷயங்கள் யார்கிட்ட இருக்கோ அவங்க மீது அல்லாஹ் கோவமாக இருக்கேன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு விஷயம் கூட நம்மகிட்ட இருக்கக்கூடாதுன்னு நம்ம இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னுக்கு நம்ம அனைவரும் துவா செஞ்சுக்கிறோம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட வாழ்க்கையில் இருந்து அல்லாஹ் சுபஹானத்தாலா தொழுகையை வந்து எடுத்து விடுவான். அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. சுபஹான காலையில் எந்திரிப்பாங்க, அவங்களுக்குள்ள கடமைகளை, ஒரு மனைவியோ கணவனோ அவங்களுக்குள்ள எல்லா கடமைகளையும் செய்வாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனால் தொழுகை எடுத்து விடுவார்கள். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தொழுகை பார்த்தீங்கன்னா அது என்னன்னு கேட்டிங்கன்னா முனாஃபிர்களுக்கு தான் தொழுகை வந்து தொழுகை வந்து ரொம்ப சோம்பேறியாக இருக்கும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தன்னோட திருமறை குரானில் கூறுறான், சூரா அந்நிசால நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறேன், சோம்பேறிகளுக்கு தான் தொழுகை வந்து அவர்கள் எப்படி நிற்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா சோம்பேறித்தனத்தோடய நிற்கிறாங்கன்னு. அது மட்டும் இல்லை, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை பிடிக்காவிட்டால் அவனுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பான். சாப்பாடு, வசதி, வாய்ப்பு எல்லாத்தையும் சுபஹானல்லாஹ் எல்லாமே கொடுப்பேன். ஆனால் தன்னை சஜிதா செய்யும் பாக்கியத்தை எடுத்துவிடுவேன். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நமக்கு எல்லாமே கிடைச்சி அல்லாஹ்வோட அதாவது அன்பும் அல்லாஹ்வோட கருணையும் கிடைக்கலன்னா நம்ம வாழ்கிறதுல பிரயோஜனமே இல்லை. ஆனால் நமக்கு சின்ன சின்ன தேவைகள், அதாவது பண தேவைகள், வீடு வசதி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லாட்டியும் குறைஞ்சா கூட அல்லாஹ்வோட அருளும் கருணையும் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அதுவே போதும். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். நம்மளுக்கு யார் நம்மளை வந்து யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. நிறையா பேர் நினைப்பாங்க நம்ம சொந்த பந்தம் நம்மளை அனுசரித்து போக மாட்டேங்குது. நம்ம எவ்வளோ தான் அனுசரித்து போனாலும் அவங்க நம்மளை அனுசரித்து போக மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு மனசில் நம்ம நினைக்கணும், நம்ம தொழுகையை நம்ம பேணுதலாக தொழுதோம்னா என்னோடய ரப்புக்கு என்னை பிடிச்சிருக்கு, அதனால் அவன் என்னை வந்து விரும்புகிறேன், நான் தொழுகிறேங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிறணும். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹராமான உறவில் வந்து அவங்க இருப்பாங்களாம். அல்லாஹ் பாதுகாட்டும் பாதுகாக்கட்டும். இன்றைக்கி காலகட்டத்தில் அது ஒரு பேசனாகவே போயிடுச்சு. அதாவது முந்தி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோ ஆணோ கல்யாணத்துக்கு முன்னுக்கு யாரையாவது விரும்புனா அதுவே இஸ்லாத்தில் ஒரு ஹராமு தான். எந்த பெண் என்ன எந்த ஆணோ ஒன்றோ ஹரா கல்யாணத்துக்கு முன்னுக்கு லவ் பண்ணுறாங்களோ அது வந்து ஹராமாக இருந்துச்சு. அந்நியானை பார்ப்பது, பேசுவது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் பெண்களும் ஆண்களும் நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, வேலை வெட்டிக்கு போகிறாங்க. தப்பு இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் வந்து படிக்கிறதையோ வேலைக்கு போகிறதையோ தடுக்கலை. ஆனால் அதுக்குன்னு சில வழிமுறைகளை தன்னோட பார்வைகளை ஆண்களும் பெண்களும் தாழ்த்தி, அதாவது தனக்கு உள்ள கிஜாப் முறைகளை பேணி போக சொல்லுது. அது ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அப்போ லவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு பிறகு ஒரு கணவன் ஒரு மனைவியோட அவங்க நல்லவங்களாக இருந்தாலும் கெட்டவங்களாக இருந்தாலும் அல்லாவுக்காக மனம் பொருந்தி வாழ்கிற காலம் இருந்துச்சு. இன்றைக்கி அல்லாஹ் பாதுகாக்கட்டும், மக்கள் கல்யாணத்துக்கு முன்னுக்க பிள்ளைங்க என்ன செய்யுது, இஸ்லாமிய பிள்ளைகளாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் என்ன செய்கிறாங்க, ஒரு காஃபிரை கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுறாங்க. அது கூட பரவாயில்ல. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு ஆண்களும் பெண்களும் தகாத உறவில் இருக்காங்க பாருங்கள். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இது மிகவும் ஒரு பாவமான உறவு. அல்லாஹ் வந்து அந்த மனிதர் மீது கோபப்படுகிறான். அதாவது இதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். அதாவது நபி You Yusuf நபி அவர்கள் சம்பவம் அல்லாஹ் சொல்கிறியா, திருக்குரானில் மிகவும் அழகான சூறா வரலாறுனா அது யூசுப் நபியோட வரலாறு. அதை நம்ம ஒரு இன்ஷால்லா இடையில பார்க்கலாம். நான் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். அவர்களோட அவங்க அத்தாக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவிக்கு வந்தீங்கன்னா ஒம்பது பிள்ளைகள், இரண்டாவது மனைவிக்கு இரண்டு பிள்ளைகள். அதில் ஒரு ந பிள்ளை தான் யூசுப் நபி. அப்போ அந்த மூத்த பிள்ளைங்கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த அவங்க அத்தா வாப்பா வந்து இந்த ரெண்டாவது பிள்ளைங்கிட்ட தான் வந்து அவர் அதிகமாக பாசமாக இருக்காருன்றனால இந்த பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க, அந்த இவர் இருக்கிறனால தானே நம்ம அத்தா நம்ம மேலே பாசமாக இல்லைன்னு நினச்சி யூசுப் நபியை கிணத்துல போட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அங்கிட்டு வழியில் போகிறவங்க எடுத்து அதை அந்த குழந்தைய வந்து விற்றுடுறாங்க. அப்போ அந்த குழந்தை இல்லாமல் தான் அந்த தம்பதியர் அந்த பிள்ளையை வளர்க்குறாங்க. நல்லா கேட்கணும், பிள்ளை இல்லாமல் தான். அந்த குழந்தை வாலிப வயதை அடைந்தவுடன் வளர்த்த பெண்மணியே அந்த பிள்ளை மேலே ஆசைப்படுறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், எவ்வளோ ஒரு இதுன்னு பாருங்கள். ஏன்னு கேட்டால் அப்படி ஒரு அழகையும் அப்படி ஒரு அம்சத்தையும் அல்லாஹ் சுபஹானத்தாலா யூசுப் நபிக்கு கொடுத்துருந்தானா. அப்போ ஒரு நாள் அந்த பெண்மணி கூப்பிட்றாங்க தப்பான வழிக்கு. அப்போ யூசுப் நபி நினச்சிருந்தா யாருமே இல்லை அந்த இடத்துல, தன்னை ச வளர்த்த த முதலாளியும் இல்லை, யாருமே இல்லை. ஏழு திரைக்கு பிறகு உள்ளே அந்த பெண்மணி இவர் தவறான வழிக்கு அழைக்கிறாங்க. அப்பொழுது யூசுப் நபி சொன்ன வார்த்தை, என்னை படைத்த ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, பயந்து என்ன செஞ்சாங்க, அந்த பெண்மணிகிட்டேருந்து ஓடி வந்தாங்க. இந்த சம்பவத்தை அல்லாஹ் சுபஹானத்தாலா குரானில் சொல்கிறார். அப்போ எந்த பெண்மணி தவறான வழிக்கு ஒரு ஆண் அழைத்தும், அதே மாதிரி ஒரு ஆண் ஒரு பெண் தவறான வழிக்கு அழைத்தும் போகாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நாளை அரிசி நிழலில் இடம் கிடைக்கிறதா அல்லாஹ் சுப இடம் அந்த நிழலே இல்லாத இட நேரத்தில் அரிசி நிழலில் இடம் தரதா அல்லாஹ் சுபஹானத்தாலா சொல்கிற சுபஹான் அல்ல. அப்போ நம்ம எந்த நிலையிலும் நம்ம எப்படி வேணால் வாழலாம். இந்த உலகத்தில் நம்ம வந்து எப்படி வேணால் வாழலாம்னு வாழக்கூடாது. நமக்கு கட்டுப்பாடுகள் இருக்குது. ஒரு கணவனை உங்களுக்கு பிடிக்கவில்லையா, இஸ்லாம் சொல்கிறது, அவரோட ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடி பிடிக்கலையா, நீங்கள் அவர் என்ன செய்யுங்க, குலா கொடுத்து மறுமணம் முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி கணவனுக்கு சொல்லப்படுகிறது, உங்கள் மனைவிகிட்ட வந்து உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்கள் வந்து அவங்ககிட்ட ஒரு பத்து குணம் இருக்குது, ஒம்பது குணம் பிடிக்கலைன்னா ஒரு குணத்தை பொருந்தி வாழுங்க. அதே மாதிரி மனைவி சொல்லப்படுது, இதற்கு முடியவில்லை என்றால் கணவனும் மனைவியும் தலா கொடுத்து விட்டு மறுமணம் முடிக்கிறதுக்கும் இஸ்லாம் வந்து என்ன செய்யுது, அனுமதி அளிக்குது. அப்படி இருந்தும் நம்ம தவறான வழியில் இருந்தோம்னா நம்ம எவ்வளோ தான் இந்த உலகத்தில் எப்படி தான் வாழ்ந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு நாளைக்கு நம்மை படைத்த இறைவனை சந்தித்தே ஆக வேண்டும். அதற்குள்ள தண்டனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். நல்லா பாதுகாக்கட்டும். இது ஒரு அடையாளம்.
மூணாவது கேட்டிங்கன்னா, அல்லாஹ் வந்து ஒரு மனுஷன் கோபமாக இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்கள சுற்றி கெட்ட நண்பர்களே இருப்பார்கள். ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, உன் நண்பர் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன்னு ஒரு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அது மாதிரி நல்லவர்களை சுற்றி நல்ல மனிதர்கள் தான் இருப்பாங்க. கெட்ட செயல் செய்கிறவங்கள ப சுற்றி கெட்ட மனிதர் தான் இருப்பாங்க. நம்ம நம்ம வாழ்க்கையில் நல்ல நண்பர்களை நல்லா சம்பாதிக்கணும். நிறைய நண்பர்களை வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒழுக்கமான நண்பர்களையும் நல்ல நண்பர்களும் நம்ம என்ன செய்யணும், பழகி கொள்ளணும். அந்த கெட்ட நண்பர்களை நம்ம விலகிக்கிறணும். அடுத்து அவங்களோட நாலாவது அடையாளம்னு கேட்டிங்கன்னா, அவங்களை அறியாமலே பெற்றோர்களுக்கு நோய்வினை செய்வார்கள். அவருக்கு மனசு நோகிற மாதிரி நடக்கிறது, அவங்க கஷ்டப்படுற மாதிரி நடக்கிறது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, மூன்று விஷயங்களை பார்த்தாலே நன்மை. ஒன்று, குரானை பார்த்தாலே நன்மை. இரண்டாவது, காபத்துல்லாவை பார்த்தாலே நன்மை. மூணாவது, தாய் தகப்பனை பார்த்தாலே நன்மை. சுபஹானல்லாஹ், இன்றைக்கி அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர வாய் தன் காலம் இருக்கிறப்ப வரைக்கும் பிள்ளைகளுக்கு தாயும் தந்தையும் என்ன செய்கிறாங்க, கஷ்டப்பட்டு தன்னோட உழைப்பை போட்டு என்ன செய்கிறாங்க, அந்த பிள்ளைகளை வளர்க்குறாங்க. நாலு பிள்ளைகளோ ரெண்டு பிள்ளைகளோ. ஆனால் வயதான பிறகு பார்த்திங்கன்னா தாய் தகப்பனோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா ஒரு மாதம் இங்கேயும் ஒரு மாதம் அங்கேயும், ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஒரே வீட்டில் வச்சு அந்த தாயோட மனசும் எவ்வளோ வேதப்படும், தந்தையோட மனசு எவ்வளோ வேதனைப்படும். ஒரே வீட்டில் இங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அது மாதிரி தாய் வினை தாய் தந்தைக்கு நோய் வினை செய்யவே கூடாது. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாவம் செய்வாங்க. அந்த பாவம் என்ன செய்யுது, அது பாவம்னு தெரியும், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அந்த பாவம்னு தெரிஞ்சும் என்ன செய்கிறது, பாவத்துக்கு மேலே பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. இது ஒரு அறிகுறி. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நேரம் வேகமாக போகும். நேரம் வீண் விரயம் செய்வது. நாளைக்கு மறும நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரத்தை ஐந்து விஷயத்தை வந்து நம்மகிட்ட கேட்பானா. அந்த அந்த ஐந்து விஷயங்களுக்கு பதில் சொல்லாத வரைக்கும் நம்ம என்ன செய்வோம், நகர முடியாதான். அதில் ஒரு விஷயம், நேரத்தை நீ எப்படி கழித்தாய் அப்படின்னு நல்லா கேட்பானா. அடுத்து பார்த்தீங்கன்னா குரானுக்கும் அவர்களுக்கும் என்ன செய்யாது, தொடர்பே இருக்காது. குரான் ஓதவும் மாட்டாங்க, அதை பற்றி நினைக்கவும் மாட்டாங்க. அப்படி அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாவம் செஞ்சு செஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்களோட இதயம் வந்து கரும்புள்ளிகளால் வந்து என்ன செய்யுமா, சூழ்ந்து விடுமா. நல்லா பாதுகாக்கட்டும். அடுத்து அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மறந்தே போயிருப்பாங்களாம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். பத்தாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்விட்ட அதிக அதிகமாக துவா செய்கிறதே அவங்க மறந்துருப்பாங்களாம். இந்த பத்து விஷயங்கள் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கட்டும். இதில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா நம்ம நினச்சிக்கிறோம் அல்லாஹ் சுபஹானத்தில் நம்ம மேலே கோவமாக இருக்கான்னு. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இதுக்கு முன்னுக்கு இந்த மாதிரி பத்து இந்த மாதிரி அடையாளம் இருக்கிற முஸ்லீம்களுக்காகவும் நம்ம சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம துவா செய்வோம். அல்லாஹ் சுபஹானத்தில் யாருக்கு ஹிதாயத்தை கொடுப்பேன், யாருக்கு நேர் வழியை கொடுப்பேன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த அடையாளங்கள் நம்ம யார்ட்டையாச்சும் பார்த்தா கூட இப்படி இருக்காங்களே நம்ம நினைக்க வேணாம். அல்லாஹ் சுபஹானத்தாலா எப்படிப்பட்ட மனிதனை மாற்றி விடுவான். அவருக்காக நம்ம துவா செய்வோம். யா அல்லாஹ் இவர்களை நீ மாற்று, இந்த மாற்றக்கூடிய சக்தி உனக்கு இருக்கு. நம்ம அதிக அதிகமாக நம்ம துவா செய்வோம். நம்ம கூட பிறந்தவங்க அப்படி இந்த மாதிரி செயலில் இருக்கலாம், நமக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க இருக்கலாம், நம்ம பிள்ளைகளே இப்படி இருக்கலாம், கணவன் இருக்கலாம், மனைவி இருக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இது ரொம்ப இந்த செயலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாவமான செயல்னு நம்ம நினைக்கல. கொலை செய்யலை, சூனியம் செய்யலை, அது மாதிரி வட்டிக்கு கொடுத்து இந்த மாதிரி எதுவும் செய்யலை. ஆனால் வந்து இதெல்லாம் அல்லாஹ் கோபமான ஒரு விஷயமா இருக்குது. ஃபஸ்ட்டு அல்லாஹ் வந்து தொழுகையிலேருந்து அவங்கள நீக்கிருவான், ஹராமான உறவில் இருப்பாங்க, அவங்கள சுற்றி கெட்ட நண்பர்கள், பெற்றோருக்கு நோய்வினை செய்வது, பாவம்னு தெரிஞ்சே அந்த பாவத்தை செய்கிறது, நேரத்தை வீண் விரயம் செய்கிறது, குரான் ஓதாமல் இருக்கிறது, பாவத்தை செஞ்சு செஞ்சு அவங்க இதயத்தில் கரும்புள்ளிகள் விழுந்து சூழ்ந்து விடுவது, அல்லாவிட்ட பாவ மன்னிப்பு கேட்க மறந்துடுறது, அதிக அதிகமாக தன் தேவைகளை அல்லாவிட்ட எந்த தேவையானாலும் கெட்டு கேட்டு பெறுவதை மறந்து விடுறது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். சுபஹான் அல்லாஹ். இந்த விஷயங்கிட்டிருந்து அஸ்தஃபிர்லா அலீம் நம்ம அதிக அதிகமாக ஓதுவோம். ஒரு நாளைக்கு நம்ம அல்லாவிடத்தில் இந்த இந்த நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் செய்த தவறுகளுக்கு நம்ம அதிகமாக துவா செய்வோம். நம்ம சார்ந்திருந்தவங்க அப்படி இருந்தாங்களோ அவங்களுக்காண்டியும் நம்ம அதிக அதிகமாக துவா செய்வோம். இன்றைக்கி காலகட்டத்தில் அதாவது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாடலுங்கிற பேரில் இஸ்லாத்தை என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு வர்றாங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் பார்த்தா மனம் ரொம்ப வேதனையாக இருக்குது. இஸ்லாமிய பெண்கள் அவங்க வந்து போடுற ஆட்டமும் அவங்க செய்கிற ஆள் இது அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இருந்தாலும் நம்ம சொல்ல முடியாது அல்லாஹ் யாருக்கு எப்போ ஹிதாயத்தை கொடுப்பான். நடிகை மும்தாஜ் நம்ம நினச்சி பார்த்தோமா, அவங்க எப்படிலாம் இருந்தாங்க. இன்றைக்கி பாருங்கள், அல்லாஹ் சுபஹானத்தால் அவங்களுக்கு ஒரு கோசா முறையை கொடுத்து எவ்வளோ ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்தேன். அல்லாஹ் நினைத்தால் யாருக்கும் ஒரு நிமிஷம் மாற்றத்தை கொடுத்து விடுவேன். அதனால் வந்து நம்ம இருந்தாலும் நம்ம அல்லாஹ்க்கு பயந்து நடக்கணும். நம்ம வாழ்க்கை எப்படி வேணால் வாழக்கூடாது, எப்படி வேணால் வாழ்ந்துக்கலாம். ஒரு நாளைக்கு நம்ம படைச்ச இறைவனை நம்ம என்ன செய்யணும், சந்திப்போங்கிறது. நம்ம எதை வேணால் செஞ்சுக்கலாம், அதுக்குள்ளே தண்டனை இறைவன் கொடுப்பாங்கிற நம்பிக்கையில் நம்ம வாழணும். எப் இஸ்லாம்ங்கிறது அப்படி கிடையாது. நம்ம திடீர்னு மரணித்தா கபரோட வேதனை இருக்குது, நாளைக்கு மறுமையில் கேள்வி கணக்கு இருக்குது. இதெல்லாம் பயந்து நம்ம அல்லாஹ்க்கு என்ன செய்யணும், வாழக்கூடியவங்க. எனி டைம் நம்ம அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற பயத்தை நம்ம கொண்டு வரணும். இன்ஷா அல்லாஹ் கொண்டு வரலாமா? இந்த மாதிரி செயல் இருந்தால் நம்மகிட்ட இருந்து மாற்றிக்கலாமா? இதுக்காண்டி நம்ம மற்றவங்களுக்கு அப்படின்னு தான் நம்ம துவா செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.